Hi viewers, SVS கேப்ப மாவுல ஸ்வீட் அடை செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேப்பை இனிப்பு அடை செய்ய தேவையான பொருட்கள்: கேப்ப மாவு 1 கப், வெல்லம் அரை கப், பொடியாக்கிய ஏலக்காய், நறுக்கிய தேங்காய் தேவையான அளவு. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்துல அரை கப் தண்ணி, அரை கப் வெல்லம் போட்டு கொதிக்க விடலாம். தண்ணியில வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், பாகு ஆக தேவையில்லை. இப்படி தண்ணியா இருக்கும் போதே இறக்கி ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய பவுல்ல 1 கப் கேப்ப மாவு, நறுக்கிய தேங்காய், பொடியாக்கிய ஏலக்காய், கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சா போதும். இந்த மாதிரி வாழை இலையில எடுத்து அதுல எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சமா மாவை இலையில வச்சு மெதுவா கையில தட்டிக்கலாம். இதை போல ஒவ்வொன்றா தட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பை பத்த வச்சு தோசைக்கல் சூடானதும் எண்ணெயை தடவி தட்டி வச்சுக்கிற மாவை அப்படியே இலையோட கவுத்தி போடுங்க. அரை நிமிஷம் கழிச்சு மெதுவா வாழை இலை எடுத்தீங்கன்னா அழகா ஒட்டாம இப்படி வந்துடும். அப்புறமா சுத்தி எண்ணெய் ஊத்திக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் மாத்தி போடுங்க. 2 நிமிஷம் வேக டைம் எடுக்கும். அவ்வளோதான், சுவையான கேப்பை இனிப்பு அடை ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியா கேப்பை ஸ்வீட் செய்யலாம். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்க் தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.